சங்கே முழங்கு, சங்கே முழங்கு என்று நாங்கள் கத்துவோம். ஒற்றை தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னால் அணிதிரட்டிருப்பது. அதற்கு பிறகு
சர்வதேசத்தின் கண்காணிப்புக்கு மத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் கூட எல்லாமே நடைபெற்று.
பிரபாகரனுக்கு ஆங்கிலமும் பேச தெரியாது, அவர் சட்டம் படிக்கவில்லை. உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம் தமிழனுக்கு என்று ஒரு தனி அடையாளம் தந்தவர், ஒரு முகவரி தந்தவர் யார் இந்த சுமந்திரன்?
இந்த பொது கட்டமைப்பொன்றை உருவாக்கி இந்த தமிழ்.
நீங்கள் போட வேண்டும்.
அந்த தமிழ் என்ற உணர்விலே, அந்த தமிழ் என்ற உணர்விலே இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இனம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சங்கிலியன் சிலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கிட்டு பூங்காவிலே தமிழ் பொது வேட்பாளருக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சார கூட்டம் ஒன்று ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பான காணொலிகளை இந்த பதிவினூடாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். தொடர்ந்து வர காணொலியினூடாக இன்றைய தினம் அங்கே இடம்பெற்ற அந்த பதிவுகள், அங்கே பேசியவர்களுடைய சில குரல் பதிவுகள் என்பது தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியூடாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதோட அதிகளவான மக்களின் வருகையும் இந்த இடத்துல காணப்பட்டிருந்தது. தொடர்ந்து வர காணொலியூடாக நீங்கள் இங்கே என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பாக தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக தெரிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும்.
பொதுக்கூட்டத்தில் எங்களுடைய பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் அவர்கள் இப்பொழுது எங்களுடைய இந்த சபைக்கு அழைத்து வரப்படுகின்றார். இப்பொழுது மங்கள விளக்கேற்றல் இடம்பெற இருக்கின்றது. எங்களுடைய பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் அவர்களை முதலாவது சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வர இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் வாக்குச்சீட்டு என்பது இதில் நாங்கள் தொங்க விடப்பட்டிருக்கிறது போல்தான் இந்த படம் அமைந்திருக்கும். மூன்று மொழிகளிலும் பெயர் இருக்கும். சிங்களம், தமிழ், ஆங்கிலத்தில் அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்ற அடிப்படையில் தான் அந்த பெயர் இருக்கும். அந்த வாக்குச்சீட்டில் முப்பத்தி எட்டு பேர்களுடைய பெயர்கள் இருக்கும். அதில் பதினெட்டாவது இடத்தில் சங்கு சின்னம் பொறிக்கப்பட்ட இடத்தில் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் என்ற ஒரு பெயர் இருக்கும். அதற்கு நேரே சங்கு இருக்கும். அந்த சங்கத்தில் சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டிக்குள் உங்களது புல்லடியை நீங்கள் போட வேண்டும்.
ஆகவே ஒரு ஒரு பெட்டிக்குள் அந்த புள்ளடியை போட்டால் மாத்திரம் போதுமானது. உங்களுக்கு பல பேர் வந்து பல்வேறுபட்ட விதமான கதைகளை நாளைக்கு நாளை இன்றைக்கு சொல்லலாம். ஒன்று ரெண்டு மூன்று போடுங்கோ, நாலு அஞ்சு ஆறு போடுங்கொண்டெல்லாம் கதை சொல்வார்கள். அதனை நம்ப வேண்டாம். எமது வாக்கு ஒரு கழிவான விலை மதிப்பற்ற வாக்காக போகக்கூடாது. ஆகவே நீங்கள் அரியநேந்திரம் பாக்கிய செல்வம் என்பதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கை பார்த்து அந்த சங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டிகள் ஒரு சிறிய புள்ளடியை போட்டால் போதுமானது. வணக்கம்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து அதிகளவான தமிழ் மக்கள் யாழ் நகரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குவிந்திருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக பேரணிகளாகவும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த இடங்களிலிருந்து நடந்து வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏற்கனவே இந்த கிட்டு பூங்காவிலே அதிகளவான மக்கள் நிறைந்திருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைந்திருக்கிற மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த தேசத்து மக்களை இணைக்கின்ற கலாச்சாரம், இந்த நான்கு தூண்களையும் அழிப்பதுதான் உண்மையில் இன பிரச்சனை. ஆகவே இனவர்கள் ஏன் அவர்கள் அழிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் கருதுகிறார்கள்
தேர்தல் காலங்களில் பார்த்தீங்கன்னா சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு கட்டாயமாக இருக்கும். அந்த வகையில் இங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா சர்வதேசத்தை சேர்ந்த சர்வதேசத்தின் ஊடகவியாளர் அல்லது தேர்தல் சம்பந்தமான அந்த கண்காணிப்புகளை மேற்கொள்ளக்கூடியவர்களும் இந்த இடத்துல வந்திருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான்கு நபர்களை இந்த இடத்திலே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இன்றைக்கு போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களினுடைய நலன்களை பேணுகின்ற பிரச்சனை. இன்றைக்கும் செல் துண்டுகளை நெஞ்சிலேந்தி கொண்டு பாடசாலைக்கு செல்
அலையலையாக வந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் தமிழ் தேசியத்தையும் கடவுள் காப்பாற்றி விட்டார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற இந்த பொது கட்டமைப்பொன்றை உருவாக்கி இந்த தமிழ் தேசியத்தையும் எங்கள் தமிழர்களையும் கடவுள் காப்பாற்றி விட்டார். ஆனால் அவரால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழரசு
உங்கள் வாயினால் அந்த உத்தரவாதத்தையும் தாருங்கள். நாங்கள் சங்குக்குத்தான் வாக்களிப்போம் என்று தாருகின்ற உத்தரவாதத்தையும் தாருங்கள். என் அருமை உறவுகளே, இதே கேள்வி இந்த அரங்கில் நேற்று எழுப்பப்பட்டது. சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவாக சுமந்திரன் அவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்தில் ஒரு சுமந்திரனிஸ்ட், சுமந்திரனுடைய எடுபடி ஒருவர் சஜித்துக்கு வாக்களிப்பவர்களை ஆதரவு தெரிவித்து கையளிப்பு கையொலிக்குமாறு அவர் கேட்டிருந்தார். எவருமே அந்த கைதட்டி அந்த ஒலியை எழுப்பவில்லை. மைதானம் அமைதியாக இருந்தது. காரணம், நேற்று வந்த கூட்டம் முக்கால்வாசி பேர் ஏற்றி வந்த கூட்டம் இது முழுவதுமே தானாக சேர்ந்த கூட்டம். அங்கே வந்த அந்த முக்கால்வாசி தவிர மீதி பாதி பேர் இந்த சுமந்திரம் என்ன சொல்லுகின்றது என்கிறதை கேட்பதற்காக வந்த கூட்டம். யாரும் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதற்காக வந்த கூட்டம் அல்ல. நீங்கள் விளிம்பு நிலை மக்கள் பெரும்பாலானோர் இன்றைய வேலையை விட்டு, குடும்ப உழைப்பை விட்டு, உங்களுடைய குழந்தை குட்டிகளை எல்லாம் வீட்டை விட்டு இங்கே நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களிடம் உறங்கியிருக்கும் குடிகொண்டிருக்கும் தமிழ் தேசிய உணர்வுதான் காரணம்.
கூடியிருக்கின்ற ஆயிரத்துக்கு மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய உறவாளர்கள் தமிழ் என்ற அடையாளத்தில், தமிழ் என்ற உணர்வில் இன்று கூடியிருக்கிறார்கள். இந்த வெல்ல போகாத வேட்பாளருக்காக, ஜனாதிபதியாகாத வேட்பாளருக்காக இன்று ஆயிரக்கணக்கில் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் என்றால், அம்பாறையிலிருந்து மட்டக்களப்பிலிருந்து எங்களுடைய மாவட்டங்கள் தோறும் நடைபெறுகின்ற அத்தனை பிரச்சார கூட்டங்களும் நிரம்பி வருகிறது என்றால் அதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய ஒற்றை சொல், ஒற்றை மந்திரம் தமிழ். அந்த தமிழ் என்ற உணர்விலே, அந்த தமிழ் என்ற உணர்விலே இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் என்று குழுமி இருக்கிறீர்கள். நாங்கள் இந்த தேர்தலிலே அரியநேந்திரன் ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்று தெரிந்திருந்தோம். எங்களுடைய அரசியல் அபிலாஷங்களை வென்றெடுப்பதற்காக நாங்கள் அரியநேந்திரன் ஐயா அவர்களை களமிறக்கிறோம். அதிலே நாங்கள் முதலாவது வெற்றியை பதிவு செய்தோம். வடக்கும் கிழக்கும் தமிழ் மக்களை என்றுமே பிரிக்க முடியாது என்கின்ற செய்தியை எங்களுடைய மட்டக்களப்பின் மைந்தன் அரியநேந்திரன் அவர்களை களமிறங்கி நாங்கள் முதலாவது செய்தியை நாங்கள் உலகத்திற்கு சொன்னோம். அது எங்களுடைய முதலாவது வெற்றி. ஏழு கட்சிகளும் எண்பதுக்கு மேற்பட்ட பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தோம். இரண்டாயிரத்தி ஒன்பது வரை எங்களுடைய தமிழினம் ஒற்றை தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னால் அணி திரண்டிருந்தது. அதற்கு பிறகு எங்களுடைய இனம், சிதறடிக்கப்பட்ட எங்களுடைய இனம் மீண்டும் ஒன்று திரண்டிருக்கிறது என்றால் இந்த சங்க சின்னத்துக்கு பின்னாலே இந்த தமிழ் பொது தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர் எங்களுடைய அரியநேந்திரன் ஐயாவுடைய அந்த புரட்சிக்கு பின்னாலே, எங்களுடைய ஒற்றை அந்த தலைவனுக்கு பின்னாலே இந்த
தமிழினம் ஒன்று கூடியிருக்கிறது. அது எங்களுடைய அடுத்த வெற்றி. நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நாங்கள் காத்திருக்க தேவையில்லை. எங்களுடைய வெற்றி இன்றைய தினம் இந்த அரங்கில் கூடியிருக்கின்ற எங்களுடைய தமிழ் உணர்வாளர்களின் எழுச்சி, எங்களுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டு விட்டது. நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம். எங்களுடைய இலக்கில் நாங்கள் வென்று விட்டோம் என்று ஏழு கட்சிகளும் எண்பது பொது அமைப்புகளும் ஆரம்பத்தில் இந்த முயற்சியை நாங்கள் முன்னெடுத்த பொழுது எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்தது, நாங்கள் எங்களுடைய முயற்சியில் கரை சேருவோமா? ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைப்பாக வடக்கிலிருந்து அம்பாறையிலிருந்து ஒவ்வொரு மண்ணிலும் எங்களுடைய தமிழர் தேசத்திலும் ஒவ்வொரு அமைப்புகளாக விவசாய சம்மேளனங்கள், வணிகர் கழகங்கள், ஈட்டில் பல்கலைக்கழக மாணவர்கள் என்று எல்லோருமே எங்களுக்கு பின்னாலே அணிதிரண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசங்களிலும் கனடாவிலும் சரி, பிரித்தானியாவிலும் சரி, ஆஸ்திரேலியாவிலும் சரி, ஐரோப்பாவிலும் சரி, எல்லோரும் இந்த சங்குக்கு பின்னாலே ஒன்றாக அணிதிரண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய வெற்றி. எங்களுடைய தமிழினம் சரியான பாதையிலே, எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் எங்களுடைய தமிழினம் சரியான பாதையிலே திரும்பி இருக்கிறது. வரலாற்றிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொன்னெழுத்துக்களாலே எங்களுடைய அரசியல் வரலாற்றிலே பதிக்கப்பட வேண்டிய ஒரு ஆண்டு. விரும்பியோ விரும்பாமலோ அரியநேத்திரன் ஐயா அவர்கள் வரலாற்றிலே இடம் பிடித்து விட்டார். சங்க சின்னம் வரலாற்றிலே இடம் பிடித்து விட்டது. தமிழ் மக்களுக்கான வரலாறு நூறு ஆண்டுகள் கடந்து எழுதப்பட்டாலும் இந்த பெயரும் இந்த சின்னமும் நிலைத்திருக்கும். அது மறுக்க முடியாத உண்மை. எங்களுடைய இந்த ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களும் இதற்கான கடைசியான ஆணையை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வழங்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கடந்த பல தசாப்தங்களாக நாங்கள் மாறி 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 சிங்கள தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய வாக்குகளை அளித்து எங்களுடைய கைகள் தேர்ந்தன. எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அரசியல் தீர்வும் இல்லை, பொருளாதார சுபீட்சமும் இல்லை. கடந்த யுத்தத்துக்கு பிறகு மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலே நாங்கள் வாக்களித்தோம். நாங்கள் வாக்களித்தவர் வென்றும் இருக்கிறார், தோற்றும் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்ட பொழுது, எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஆயிரக்கணக்கிலே ரோட்டிலே நின்று போராடிய பொழுது அவர்கள் யாருமே திரும்பி பார்க்கவில்லை.
இவர்களுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இவர்களுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? எங்களுடைய கைகளிலே நமக்கான அதிகாரம் கிடைக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்க முடியும். எங்களுடைய கைகளிலே எங்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எதை விரும்பி நிற்கிறோம் என்கின்ற செய்தியை நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்திற்கும் தென்னிலங்கைக்கும் நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எங்களுக்கு எது வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தேசம், வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்வைத்து உங்களிடம் ஆணை கேட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வாக்குகள் விழவில்லையாக இருந்தால் எங்களுடைய அரசியல் படுகொலையாக அது அமையும். நாங்கள் அரசியல் புதைகுழிக்குள் நாங்கள் எங்களுடைய இனத்தை தள்ளுவதாக அமையும் என்று சிலர் சூளுரைக்கிறார்கள். அதற்காக நாங்கள் எங்களுடைய சங்க சின்னத்தை தோற்கடிப்போம் என்று சூளுரைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். எங்களுடைய இனத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவிகளுக்கும் துரோகிகளுக்கும் நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். எங்களுடைய உறவுகளே, எங்களுடைய திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்து இன்று முப்பத்தி ஏழாவது ஆண்டு நாங்கள் புள்ளடி போட போகின்ற நாள் அவருடைய ஏழாவது நாள். அவர் உண்ணாவிரதம் ஆரம்பித்து ஏழாவது நாள். எதற்காக திலீபன் எமக்காக உண்ணாவிரதம் இருந்தாரோ, எதற்காக மில்லர் எமக்காக தன்னை தற்கொலை செய்தாரோ, அதை நாங்கள் ஒவ்வொருவரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எங்களுடைய மனதிலே இருத்தி நாங்கள் வாக்குச்சீட்டை தொடர்கின்ற பொழுது எங்களுக்கு பின்னாலே திலீபன் அண்ணாவும் மில்லர் அண்ணாவும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நினைப்போடு நாங்கள் வாக்குச்சீட்டை தொட வேண்டும். அந்த நினைப்போடு நாங்கள் ஒவ்வொருவரும் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் சத்தியமாக சபதமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய அன்புக்குரியவர்களே, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் சங்கை ஊதி தமிழ் மக்களுடைய வீரச்சங்கை இந்த உலகத்துக்கு நாங்கள் பறைசாற்ற வேண்டும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சங்குக்கு வேலை இருக்கிறது. எங்களுடைய இனத்தை கருவறுப்பதற்காக இங்கு சில புல்லுருவிகள் எங்களுடைய இனத்தை விட்டு பிழைக்க வந்திருக்கிறார்கள். எங்களுடைய அரசியலை படுகொலையில் தள்ளுவதற்காக சில புல்லுருவிகள் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் சங்கூத வேண்டும். அவர்களுடைய அரசியலின் அஸ்தமனத்திற்காக நாங்கள் சங்கூத வேண்டும். அந்த சங்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டில் இருந்து ஒலிக்கும், இந்த மண்ணிலே நிச்சயமாக ஒலிக்கும். அந்த சங்கை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய அன்புக்குரியவர்களே, இறுதியாக நாங்கள் எல்லோரும் இந்த சங்கே முழங்கு என்று ஒரு தடவை வீர சபதம் எடுத்துக் கொள்வோம். எல்லோரும் எழுந்து நின்று சங்கே முழங்கு என்று எங்களுடைய கரங்களை உயர்த்தி நாங்கள் வானதிர விண்ணதிர சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்று நாங்கள் கத்துவோம். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.
இந்த சுமந்திரன் யார்? ஆங்கிலம் பேச தெரிந்தால், சட்டம் படித்தால், பிரபாகரனுக்கு ஆங்கிலமும் பேச தெரியாத அவர் சட்டம் படிக்கவில்லை. உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம் தமிழனுக்கு ஒரு தனி அடையாளம் தந்தவர், ஒரு முகவரி தந்தவர் யார் இந்த சுமந்திரன்? தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்குள் வந்து பின்னர் பேச்சாளர் என்ற வடிவத்திலே பல விடயங்களிலே முன்னே நின்று சம்பந்தர் ஐயாவினால் முகம் காட்டப்பட்டு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டு வந்த பொழுது அவருக்கு ஒரு அதிகார போதை வந்தது. தமிழர்களுக்கு நானும் தலைவனாக இருக்கலாமா? செயலினால் தலைவன் உருவாவான். தந்தை செல்வா, விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் பிரபாகரன் கிரிகைகளினால் செயலினால் தலைவர்களாக உருவார். ஆங்கிலம் பேசுவதனால் ஓ அல்லது சட்டத்தினாலோ அல்ல, செயலினால். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை நல்லாட்சி அரசாங்கம் என்ற பேரிலே ரணில் விக்ரமசிங்கவும் மைத்ரிபால சிறிசேனவும் சேர்ந்து நடத்திய ஆட்சியிலே நாடாளுமன்றத்தை அரசியல் சாசன சபையாக மாற்றி ஒரு அரசியல் தீர்வுக்கு முயற்சி எடுத்தார்கள்.